நின்னாலே போதும், இவர் ஜெயிச்சிருவார் விஜய். இப்போ என்னன்னா, இப்போ எனக்கு விஜய் பிடிக்கும்ன்றதுக்கு கிடையாது, எனக்கு வந்து அஜித் தான் பிடிக்கும். பட் என்னன்னா எனக்கு வந்து விஜய் மேல ஒரு மரியாதை இருக்கு. ஏன்னா அவ்வளோ அவர் வந்து சம்பளம் வாங்குறவர், கோடிக்கணக்கில் வாங்குறவர் வந்து விட்டுட்டு இதை வரணும்னு அவசியம் கிடையாது. அவர் வந்து அப்படி நினைச்சிருந்தாரா, சம்பாதிக்கணும்னு நினைச்சா அதுல அப்படி அவர் அவர் அதுலயே சம்பாரிச்சுட்டு போயிட்டு இருப்பார். அதனால அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சினிமா சொன்னா இவருக்கு ஒண்ணுமே தெரியாதுன்றாங்க இல்லையா? அதை பத்தி
இப்போ இவங்கெல்லாம் என்ன பிறந்ததுல இருந்து தெரிஞ்சுட்டா வந்துட்டாங்க. இப்போ நாங்களுமே இருக்கோம், இப்போ படிக்கிறோம் அப்படின்னா குழந்தையில பிறந்தவொடனே இப்போ இந்த குழந்தைக்கு படிக்க தெரியுமா? தெரியாது. ஸ்டார்டிங்ல இருந்து அதை கத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தாதான் அது வந்து தெரியும். ஸோ வந்து அவங்களுமே பிறக்கும் போதுல இருந்து அவங்க சினிமா, இப்போ எல்லாருமே சினிமால இருந்து வந்தவங்களும் கிடையாது, இப்போ பொலிட்டிஷியன்ல இருந்து வந்தவங்களும் கிடையாது, எல்லாருமே க்ரோத் பண்றது தான். ஸோ அவரும் அதே மாதிரி நாலேஜ் இருக்கு, கத்துப்பார். நான் லாஸ்ட் டைம் வந்து சீமானுக்கு தான் போட்டேன்.
பண்ணிக்கலாம்.
பட் ஆனால் அவர் அதனால வர முடியல. ஸோ அவருக்கும் நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்கு. ஸோ அதை ஃபேஸ் பண்றதுக்கே அவருக்கு டைம் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால திரும்பவும் வந்து டிஎம்கே வரக்கூடாது. இப்போ நம்ம விட்டுட்டோம்னா, இப்போ சீமானுக்கு நான் போடுறது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ வந்து டிஎம்கே மறுபடியும் வந்துட்டாங்கன்னா அது எங்களுக்கு வந்து வேஸ்ட். சுத்தமாக சொல்றதுக்கு அப்புறம் ஓட்டு ஐடியே வேண்டாம் அந்த மாதிரின்ற மாதிரி.
விஜய்க்கு போட்டா மட்டும் வரமாட்டாங்களா?
விஜய்க்கு போட்டா
விஜய்க்கு போட்டா திமுக வராதுங்களா?
இல்லைண்ணா, எனக்கு தெரிஞ்சு விஜய் தான் ஜெயிப்பார், விஜய் தான் ஜெயிப்பார்,
விஜய் தான் ஜெயிப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அவர் தான் முதலமைச்சர் வருவார்.
விஜய் தான் வருவார். இவங்க வரவும் கூடாது.
ஏன் ஏன் அந்த நம்பிக்கை சீமான் அண்ணன் மேல கிடையாது? என்ன காரணம்?
அவருக்கு சப்போர்ட் இல்லைண்ணா, எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடையாது. இப்போ இவருக்காவது ஃபேன் பேஜ் இருக்கு. இப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து மொத்தமாக சேர்ந்து போட்டாலே எனக்கு தெரிஞ்சு அவர் வந்துடலாம். பட் என்னன்னா சீமானுக்கு வந்து ஃபேன் பேஜ் அந்த அளவுக்கு கிடையாது. பட் நல்லா அவர் பேசுவார், பேசுறது எல்லாமே இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய தடவை ஸ்டேட்டஸ்லாம் வைப்பேன். ஸோ நிறையா இருக்கும், நல்லா பேசுவார். பட் என்ன அவருக்கு வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லை. இப்போ இவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ண போய் இப்போ இன்னொரு தலைவர் வர்றதே நாங்கள் வந்து விடுற மாதிரி ஆயிடுது.
ம்
ஸோ மறுபடியும் இந்த டிஎம்கே ஏடிஎம்கே தான் வந்துட்டே இருக்கு. ஸோ ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
ஓகே, அந்த மாற்றங்களை விஜய் மேல தான் நீங்க ஆசைப்படுறீங்க.
ஆமா, சீமான் மேல இருக்கு, பட் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லை. இப்போ அதனால நாங்க அவருக்கு போட்டு திரும்பவும் இவரை இழக்க நாங்க விரும்பல.
ம்.
ஸோ அதனால கண்டிப்பா விஜய் தான் வருவார்.